ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS land promoters. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அழகான ஒரு வீட்டு மனை. அழகான வீட்டு மனைன்னு பார்த்தீங்கன்னா 13 சென்ட் வீட்டு மனை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட நம்ம பார்வதிபுரம் ஏரியாவில் தான். அதாவது பார்வதிபுரம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு விருப்பமான ஒரு ஏரியா. பார்வதிபுரம் ஏன்னு கேட்குறீங்கன்னா நல்ல தண்ணி, நல்ல செழிப்பான ஏரியா, நல்ல இயற்கையான மலைகளும் வளங்களும் உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற பார்வதிபுரத்தில் நிறைய பேர் எதிர்பார்க்குற ஒரு ஏரியா. அதனால தான் பார்வதிபுரத்துக்கு ஒரு ஃபேமஸான ஒரு பேர் இருக்குது. அதாவது நிலங்கள் வாங்க விற்க வந்து நல்ல ஒரு ஏரியா. அதாவது நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ நம்ம ஒரு இடம் வாங்குறதுக்கோ அருமையான ஒரு ஏரியா பார்வதிபுரம். பார்வதிபுரம் பாலத்தில் இருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு ஒரு 3/4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு ஏரியா. அதாவது கிறிஸ்டோபர் காலனி அப்படிம்பாங்க. அதாவது கிறிஸ்டோபர் காலனிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம். பழைய காலத்தில் உள்ள டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டுகள், அதாவது டிடிசிபி அப்ரூவல் இல்லாமல் இருந்தாலும் நம்ம அப்ரூவல் பிளாட்டுகள் அப்படி வந்து ஒரு பழைய டைமில் வந்து போட்டது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அடிப்பொலியான ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக நம்ம பார்க்குற இந்த மனை தான். அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 80 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. கிழக்கு பார்த்த மனை. இந்த மனை பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்த ஃபேஸிங்கில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா நமக்கு இடம் வந்து கொஞ்சம் மேட்டில் தான் இருக்குது. அதாவது இந்த பாதை, இந்த நமக்கு மனைக்கு உள்ள பாதை பார்த்திங்கன்னா 16 அடி பாதை. ஒரு 3 தெரு தாண்டி நமக்கு வரும்போது தான் நமக்கு இந்த இடம் நமக்கு பார்க்க முடியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் வீடுகள் இருக்குது. அதாவது குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபர் காலனி மெயின் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து 18 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரை கேட்குறாங்க ஒரு சென்ட்டுக்கு. ஆனால் நமக்கு இது நேர் பாதியில் கிடைக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஏரியா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எனக்கு ஒரு 13 சென்ட் வேணும், இல்லை ஒரு 15 சென்ட் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க, ஒரு 10 சென்ட் வேணும், 8 சென்ட் வேணுங்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்ல ராசியான இடமா இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இடம் நல்ல மேட்டில் அமைஞ்சிருக்கு. அருமையான பிளேஸுங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 13 சென்டும். இவங்க வந்து கேட்குற ரேட்டை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதாவது கிறிஸ்டோபர் காலனிக்குள்ளால வந்து நமக்கு 20 லட்ச ரூபா இருக்கிற நிலையில் இங்கே கேட்குறது வந்து ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் 10.5 லட்சம் தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது வெறும் 10.5 லட்சம் தான் கேட்குறாங்க. அதில் நமக்கு வேணாலும் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக அமையும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, வலது பக்கம் இடது பக்கம் எல்லா சைட்லையும் வீடு இருக்குது. இயற்கை, அதாவது நம்ம இங்கே இருந்து பார்த்தோம்னா நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ தெள்ள தெளிவாக தெரியுது. வீடுகள் பார்த்திங்கன்னா எல்லாமே புது புது பில்டிங் தான். ரொம்ப ஓல்டு பில்டிங்னு சொல்ல முடியாது. நல்ல புது புது குடியிருப்புகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடம் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மனை 3 மனையாக பிரிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒரு 13 சென்ட் இருக்கிறதுனால ஒரு சைடு பாதை போட்டு உங்களுக்கு 3 பிளாட்டாகவும் பிரித்து நீங்கள் விற்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடம். உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ வேணும் அப்படின்னாக்கி கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டு நம்ம வீடியோஸ்லாம் பார்க்க முடியும். Thank you friends.